ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி. இது ஒன்பதாம் திருமொழி. இந்த பாசுரம் ஐந்தாவது பாசுரம். ராமன் காட்டுக்கு செல்ல வருந்திய தசரதனுடைய புலம்பல். பொருந்தார்கை வேல் நுதி போல் பரல் பாய மெல்லடிக்கள் குருதி சூர விரும்பாதகான் விரும்பி வெயிலுரைப்ப வெம்பசி நோய் கூர இன்று பெரும்பாவி ஏன் மகனே பூகின்னாய் கேகயர்கோன் மகளாய் பெற்ற அரும்பாவி சொற்கேட்ட அறிவினையேன் என் செய்கேன் அந்தோ யானே. பொருந்தார்கை வேல் நுதி போல் பரல் பாய மெல்லடிக்கள் குருதி சோர விரும்பாதகான் விரும்பி வெயிலுரைப்ப மெம்பசி நோய் கூர இன்று பெரும்பாவி ஏன் மகனே பூகின்னாய் கேகயர்கோன் மகளாய் பெற்ற அரும்பாவி சொற்கேட்ட அறிவினையேன் என் செய்கேன் அந்தோ யானே. சாரி. பொருந்தார்கை வேல் நுதி போல் பரல் பாய. குலசேகராழ்வாரோட கற்பனை பாருங்க. சாதாரணமாக வேல் நுதி போல் பரல் பாயன்னா வே வே கூர்மை, அதாவது வேல் வேலினுடைய கூர்மையான பதிகம் போல் அந்த பகுதி காலில் குத்தினா எப்படி இருக்கும், அது மாதிரி பரல் பாயிருக்கும். காட்டில் இருக்கிற கல் கூழாங்கற்கள்னு சொல்லலாமா, அங்கே காலில் இருக்கிற கற்கள், காட்டில் இருக்கிற கற்கள்லாம் வேலின் நுனி போல் காலில் குத்துறது அப்படின்னு பண்ண முடியும். அவர் இன்னொரு எக்ஸ்ட்ரா வார்த்தை போடுறார், பொருந்தார்கை வேல் நுதி போல். சாதாரணமாக வேல் குத்தினாலே பெருசு, இல்லை பொருந்தார்கை எதிரிகளுடைய கையில் இருக்கிற வேல் போல அதனுடைய கூர்மை கூர்மையான பகுதியைப் போல பரல் பாய். இந்த பொருந்தார்கைக்கு அப்படி அர்த்தம் பண்ணிக்கணும் நம்ம. எதிரிகளுடைய கையில் இருக்கும் வேலை போன்று கூர்மையான கற்கள் காலில் பாயறது, மெல்லடிக்கள் குருதி சோர, அதனால் காலில் ரத்தம் வருது அப்படிங்கிறத எழுக்க. பொருந்தார்கை வேல் நுதி போல் பரல் பாய மெல்லடிக்கள் குருதி சோர விரும்பாத கான் விரும்பி. சாதாரணமாக யாரும் காட்டுக்கு போகணுன்னு ஆசைப்பட மாட்டாங்க, அதனால் விரும்பாத கான் விரும்பும் விரும்ப அதுவும் எல்லாம் இன்னும் கொஞ்சம் கொடுமையான கா காடு போல் இருக்குது. அதனால் விரும்பாதகான் விரும்பி வெயில் உரைப்ப, வெயில் உரைக்கிறது, உரைக்கிற வெயில் அடிக்கிறது, வெம்பசி கோ வெம்பசி நோய் கூற. நோயின்னு இல்லை, பசி நோய்ங்கிறது ரொம்ப ஜாஸ்தி வருத்துறது, வருத்தும்படியாக அர்த்தம் வருது. பொருந்தார்கை வேல் நுதி போல் பரல் பாய மெல்லடிக்கள் குருதி சோர.
விரும்பாதகான் விரும்பி வெயில் நுரைப்ப வெம்பசி நோய் கூர இன்று பெரும்பாவியேன் மகனே போகின்றாய். கேகயர்கோன் மகளாய் பெற்ற அரும்பாவி சொற்கேட்ட அறிவினையேன் என் செய்யேன் அந்தோ யானே. இன்னைக்கு நீ என்ன பண்ணுற? பெரும்பாவியேன் மகனே, பாவியான என்னுடைய மகனான நீ போகின்றாய், விரும்பாத கான் விரும்பி போகின்றாய். இப்படிலாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். விரும்பாத கான் விரும்பி இன்று பெரும்பாவியேன் மகனே போகின்றாய். இது எதனால் நடந்தது? கேகயர்கோன் மகளாய் பெற்ற அரும்பாவி சொற்கேட்ட அறிவினையேன். நான் வந்து கேகயர்கோன், கேகயர் மன்னனான அவனுடைய மகளான கைகேயி அவ சொன்ன அரும்பாவி சொற்கேட்டு க கை அது மகளாய் பெற்ற யார்? கேகயர்கோன் மகளாய் பெற்ற கேகயர் ராஜாவினுடைய மகளாய் பிறந்த கைகேசியினுடைய அவ பெ இவ அரும்பாவி, இவர் பெரும்பாவி, அவ அரும்பாவியாம், இன்னும் ஹையர் லெவல் பாவி போல இருக்கு. அரும்பாவி சொற்கேட்ட அவனுடைய வார்த்தைகளை கேட்ட நான் அறிவினையேன், நான் கேட்க முடியாயிடுச்சு. என் செய்கேன் அந்தோ யானே, என்னால் என்ன செய்ய முடியும், ஐயோ பாவம் அப்படின்னு தனக்கு தானே பச்சாதாப படி படுகிறார் பாசுரத்தில். பாசுரம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன். பொருந்தார்கை வேல் நுதி போல் பரல் பாய மெல்லடிக்கள் குருதி சோர விரும்பாதகான் விரும்பி வெயில் உரைப்ப வெம்பசி கோய் கூற இன்று பெரும்பாவியேன் மகனே போகின்றாய். கேகயர்கோன் மகளாய் பெற்ற அரும்பாவி சொற்கேட்ட அறிவினையேன் என் செய்யேன் அந்தோ யானே. ஸ்ரீமதே ராமானுஜாய.